தென் மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார், பசுபதி பாண்டியன் ஒருத்தர் இருந்தாப்ல, அவர் மையப்படுத்தி எடுத்து வச்சிருக்காங்க.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் Paranjith வழங்கும் mari Selvaraj இயக்கத்தில் துருவ் விக்ரமின் Bison காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
Mari Selvarajலாம் தமிழ் சினிமால கொண்டாடப்பட வேண்டிய ஒரு இயக்குனர்.
Mariselvaraj பாணியிலே சொல்லியிருக்காரு. இதுல கொஞ்சம் வித்தியாசமா திறமை இருந்தா எந்த இதை முன்னே தாண்டி முன்னுக்கு வரலாம்.
அது இதே எடுத்திருக்காங்க. படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். தீபாவளி வின்னர் கண்டிப்பா வின்னராக தான் இருக்கும், கண்டிப்பா வின்னராக தான் இருக்கும். சரிங்களா? தென் மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார், பசுபதி பாண்டியன் ஒருத்தர் இருந்தாப்ல, அவர் மையப்படுத்தி எடுத்து வச்சிருக்காங்க. சரிங்களா? அவ்வளவுதான். படம் வந்து அவர் ameer சார் தான் மெயினாக ஹீரோவே இருப்பார் எனக்கு தெரிஞ்சு.
எனக்கு அவங்க அடிபடும் போதெல்லாம் எனக்கு என்னமோ அடிபட்ட மாதிரி ஒரு ஃபீல் வரும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர், பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி, அக்டோபர் 26 வரை.
இந்த தைரியம் தமிழ்ல Mariselvaraj தவிர வேற யாருக்குமே கிடையாது. இவ்வளோ பொலிட்டிக்கல் விஷயங்களை வந்து இவ்வளோ ஓப்பனா உடைச்சி பேசுறதெல்லாம் தமிழ்ல இது வரைக்கும் எந்த இயக்குனருக்கும் இல்லாத ஒரு தைரியம் இருக்கு. இந்த படம் நிறைய பேருக்கு லைஃப் கொடுக்க போகுது. dhruvvikram, நிவாஸ் கே பிரசன்னான்னு நிறைய பேருக்கு லைஃப் கொடுக்க போகுது. தீபாவளி வின்னர் தான். செம்மையா பண்ணியிருக்காரு. அவரோட பெஸ்ட், எல்லாருக்குமே பெஸ்ட். அவங்க அவங்க கரியர்ல துருவ் விக்ரம்க்கு தான் ஃபர்ஸ்ட் படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பெஸ்டா பண்ணியிருக்காரு. சூப்பரா பண்ணியிருக்காரு. எல்லாருமே சூப்பரா பண்ணியிருக்காங்க. தமிழ் சினிமால இது வரைக்கும் வந்ததுலேயே the best படம் கூட சொல்லலாம். அது அப்படி இருக்கு படம். அவர் ஏற்கனவே கரியர் உச்சத்துல தான் இருக்காரு. இது வந்து dhruvvikram, நிவாஸ் கே பிரசன்னா மாதிரியான வளர்ந்து வர்றவங்களுக்கு ஒரு லைஃப் கொடுக்கும். ஸ்டாண்ட் அவுட்டா dhruvvikram தான். அப்புறம் Mariselvaraj. Mariselvarajலாம் தமிழ் சினிமால கொண்டாடப்பட வேண்டிய ஒரு இயக்குனர்.
Mariselvaraj பாணியிலே சொல்லியிருக்காரு. இதுல கொஞ்சம் வித்தியாசமா திறமை இருந்தா எந்த இதை முன்னே தாண்டி முன்னுக்கு வரலாம். சூப்பரா இருக்கு. ஃபேமிலியா படம் பார்க்கலாம், நல்லா இருக்கு. அரசியல் இருந்தா அரசியல்லாம் இல்ல, அவர் பட்ட கஷ்டங்களை சொல்லியிருக்காரு. உண்மையான கதைங்கிறனால பார்க்கலாம். உண்மை சம்பவம். நானும் tirunelveli தான். உண்மை சம்பவம் தான். சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
படம் நல்லா இருக்கு சார். படம் நல்லா இருக்கு. படத்துல பாட்டு எல்லாமே நல்லா இருக்கு. சரிங்களா? நம்ம தென் மாவட்ட tirunelveliயிலிருந்து பொழைக்க விடாம பண்றது எல்லாமே ஒரு ஜாதி, கீழ் ஜாதியில இருந்து மேல் ஜாதி வர விடாம என்னென்ன பண்றாங்களோ அது இதே எடுத்திருக்காங்க. படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். நல்லா இருக்கு.
தீபாவளி வின்னரா இந்த படம் வருமா?
தீபாவளி வின்னர் கண்டிப்பா வின்னராக தான் இருக்கும், கண்டிப்பா வின்னராக தான் இருக்கும். போக போக இன்னும் தேட்டர் இன்க்ரீஸ் ஆகும். நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
மாரி சாரோட படங்கள் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு அரசியல் இருக்கும், ஆனா அதை பார்க்கும் விதத்துல எடுத்திருப்பாரு.
இது ரெண்டுமே ரியாலிட்டி தான். நம்ம ameer சார் நடிச்சதும் ரெண்டா லால் சார் நடிச்சு ரெண்டுமே உண்மையான ஒரு கேரக்டர். அது பேரை வந்து மாத்தி மாத்தி வச்சு எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு, ரியலா எடுத்து வச்சிருக்காங்க. சரிங்களா? தென் மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார், பசுபதி பாண்டியன் ஒருத்தர் இருந்தாப்ல, அவர் மையப்படுத்தி எடுத்து வச்சிருக்காங்க. சரிங்களா? அவ்வளவுதான். படம் வந்து அவர் ameer சார் தான் மெயினாக ஹீரோவே இருப்பார் எனக்கு தெரிஞ்சு. படம் நல்லா இருக்கு, கபடி ரீதியாக எடுத்திருக்காங்க. சரிங்களா? தென் மாவட்டத்தில் நானும் வந்தூர் தான், நானும் tirunelveli பக்கத்துல தான் வந்திருக்கேன். சரிங்களா? நம்ம மேல 3 5 4 எஃப்ஐஆர் இருக்கு. கேஸ் இல்லாம ஒரு எஃப்ஐஆர் இல்லாம எப்படி ஒரு கிராமத்துல இருந்து வர்றாங்க, ஜப்பான் வரைக்கும் போறாப்புல. அதான் படம் வர நல்லா இருக்கு.
படம் எப்படின்னா இருக்கு?
படம் சூப்பரா இருக்குங்க. எனக்கு இந்த துருவோட பார்க்கணும். ரெண்டாவது Mariselvaraj நான் பெரிய ஃபேனுங்க.
அவரு உண்மையிலேயே அவரை நினைச்சா என்ன மாதிரியா போயிருக்கலாம். பட் இன்னும் அந்த கல்ட்டு எடுக்கிறாரு பாத்தீங்களா. நான் வந்து அக்ரி ரிலேட்டடா இருக்கும், நிறைய ஊருக்கெல்லாம் போறோம். ஸோ அந்த ரிசப்ஷன்ஸ்ல நிறைய தெரியுது. அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போட ஒரு படத்தை எடுத்தா என்ன ஜஸ்டிஃபிகேஷன் பண்றாங்க தெரியுமா? துருவெல்லாம் 5 வருஷம் கஷ்டப்படுறேன்னு சொல்லியிருக்காரு, ஃப்ரேம்ல தெரியுது. அவர் வந்து கோல்டு ஸ்பூன்ல பிறந்தன்னு சொல்றாங்க. பட் எப்படி ஒரு கிராமத்துல போய் அடாப்ட் பண்ணி நடிச்சிருக்காரு தெரியல. இவரெல்லாம் பார்க்கும்போது ஐயோ நடிக்கிறது இவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியும். ஏன்னா அதுக்கோசம் வந்து அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்காரு, ஒவ்வொரு ஈச் அண்ட் சிங்கிள் ஃப்ரேம்ல தெரியுது, எல்லாமே தெரியுது அவருக்கு.
மியூசிக்கா எப்படி சார் இருக்கு? ஏன்னா நிவாஸ் கே பிரசன்னா இந்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு ஜானர் போட்டதில்ல.
அதுதான் சார் தெரியல எனக்கு. படம் மியூசிக் அது எனக்கு என்னவோ அப்படியே படத்தோட அப்படியே டிராவல் ஆகிற மாதிரி தெரியுது. அந்த மியூசிக்லாம் கூஸ் பம்ப்ஸ் மாதிரி தெரியுது. எனக்கு இன்னொரு வாட்டி பார்க்கணும். ஏன்னா முதல் வாட்டி பார்க்கும்போது அடுத்து என்ன அடுத்து என்ன சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆகும்ல. இன்னொரு வாட்டி பார்க்கும்போது நம்ம இன்னும் நல்லா பார்க்கலாம். பட் டைலாக்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, ஃப்ரேமிங் நல்லா இருக்கு. எனக்கு அவங்க அடிபடும் போதெல்லாம் எனக்கு என்னவோ அடிபட்ட மாதிரி ஒரு ஃபீல் வருது.
துருவை தாண்டி எனக்கு இந்த ஒரு கேரக்டர் ஸ்டாண்ட் அவுட்டா இருக்கு.
பசுபதிங்க எனக்கு என்னவோ தெரியல, அவர் பொதுவாகவே mari Selvaraj வந்து எந்த கேரக்டரும் வேஸ்ட் பண்ண மாட்டாருங்க. ஸோ எல்லா ஃப்ரேம் எல்லா கேரக்டருக்கும் ஒரு உயிர் இருக்கும்ல, எனக்கு தெரியுது. உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு அடுத்த படத்துல அவரே ஹீரோவா நடிப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு குவாலிட்டி அவர்கிட்ட இருக்கு. ஏன்னா இத்தனை பேர் மற்ற படத்துல நடிக்கிறவங்களுக்கு இல்லாத ஒரு இது வந்து இந்த படத்துல கிடைக்குது இல்ல. ஒரு பெரிய ஸ்டார் வேல்யூல எல்லாமே வந்தவங்களாம் பார்த்தா mari Selvaraj கோசம் தான் வந்திருக்காங்க. ஸோ ஹீரோ அடுத்த படத்துல ஹீரோவா நடிங்க சார், நாங்க பாக்குறது நாங்க ரெடியா இருக்கோம். ஏன்னா நான் வந்து நிறைய ஊருக்கெல்லாம் போகும்போது அந்த ஒரு அப்பு டவுன்லாம் நிறைய அந்த வேரியஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது கண்டிப்பா மாறும். கீழே இருக்கும் மேல வரட்டுமே.
தீபாவளி வின்னர் இந்த படமா இருக்குமா சார்?
எனக்கு இதுதான் வின்னரோ இல்லையோ ஆக்சுவலி வந்து பெரிய முதல்லலாம் வந்து ரஜினி கமல்லாம் பார்க்க போயிட்டு அஜித் தலெல்லாம் பார்த்தோம், அஜித் விஜய்லாம் பார்த்தோம். இன்னைக்கு வந்தவங்க 4 படமே வந்து யூத்து தானே. நான் முதல்ல இதுதான் Bison தான்.
செம்மையா பண்ணியிருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் படம்னு சொன்ன மாதிரியே சூப்பராக பண்ணியிருக்காரு. படம் வந்து 70% ஸ்போர்ட்ஸ் பேஸ்ட் தான். ஸோ நல்லா பண்ணியிருக்காங்க.
mari சாரோட படங்கள் எப்பயுமே யாரையுமே டிசப்பாயிண்ட் பண்ணாது. அவரோட ஆடியன்ஸ் தாண்டி ஜெனரல் ஆடியன்ஸ் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தான் இதுவும் இருக்கா?
அதுவும் கண்டிப்பாக mari சார் சூப்பராக பண்ணியிருக்காரு. எல்லாமே செம்மையா இருக்கு.
மியூசிக் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
மியூசிக் சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
ஸோ ஓவராலா படத்துல என்ன சொல்ல வராங்க மெயினா?
நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்னு வரும்போது அந்த லட்சியத்தை நோக்கி போகணும். நம்மள ஜாதி அது இதுன்னு மதம்னு அடைக்காம நம்ம ஸ்போர்ட்ஸை நோக்கி போகணும். அடுத்த தலைமுறை அப்படி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி.
Thank you. நீங்க
இல்லை, எல்லா கேரக்டரும் செதுக்கி பண்ணியிருக்காங்க. அதனால குறிப்பாக சொல்லணும், பசுபதி கேரக்டர் நல்லா இருக்கு, ameer கேரக்டர் நல்லா இருக்கு, லால் கேரக்டர் நல்லா இருக்கு, எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்க வேலையை சிறப்பாக பண்ணியிருக்காங்க சார்.
உண்மையான கதையை தழுவி எடுக்கப்பட்ட படம்னு சொல்றாங்க, அது எந்த அளவு உண்மை?
ஆனால் உண்மைங்கிறது பாதியாக இருக்கும், பாதி வந்து சினிமாவுக்கு பண்ணிக்கப்பட. ஆனால் கடை நல்லா வந்திருக்கு.
படம் சூப்பராக எடுத்திருக்காங்க ப்ரோ. Mariselvaraj நல்லாவே எடுத்திருக்காரு. பரியேறும் பெருமாள்ல இருந்து அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ட்ராப் ஆன மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ணாங்க. அதை மறுபடியும் கொண்டு போயிட்டார், மேலே கொண்டு போயிட்டாரு. எல்லாமே நல்லா பண்ணியிருக்காரு. அப்புறம் பசுபதி சூப்பராக நடிச்சிருக்காரு. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. யாரும் சரியில்லை சொல்ல முடியாது.
துருவோட ஆக்டிங்னா துருவ் வந்து எல்லா இடங்களையுமே இதுதான் என் முதல் படம்.
துருவ் வந்து அதுதான் அவர் ஒரு வேற மாதிரி ஹீரோவா இருந்தவர். இந்த படத்துக்கு கரெக்டாக ஆப்டா செட் ஆயிருக்காரு. எல்லாமே நல்லா செட் ஆயிருக்காரு. அவரோட வாய்ஸ் தான் கொஞ்சம் இதுவாக இருக்கா கண்டி அவரோட மாடுலேஷன்ன்றது. மற்றபடி ஆக்டிங் எல்லாம் சூப்பர் அவருக்கு. அதனாலேயே வந்து டைலாக் டெலிவரி கம்மியாக தான் இருந்தது. தேவையான இடத்துல மட்டும் தான் பேசியிருக்காரு, நிறைய பேசல அவர். அனுபவமா அப்புறம் இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாம் சூப்பராக இருந்தது.
ஸ்டாண்ட் அவுட்டா இந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க யாரை?
பசுபதி கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே போல் லால் கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு. லால் வந்து அந்த கேஸ்ட் பேஸ் பண்ணி வந்தாலும் லாலும் வந்து சமத்துவம் தான் சொல்றாரு, ameer உம் வந்து சமத்துவம் தான்றா சொல்றாங்க. ரெண்டு பேருமே வந்து நம்ம எதுக்காக போராடணுமோ அது இல்லை. இப்போ ameer சொல்றாரு எதுக்காக நம்ம போராடணுமோ அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஜாதி பேஸ் பண்ணி வராங்க எல்லாரும், அது தப்பு, எல்லாம் சமத்துவம் தான் அப்படின்றத ameer சொல்றாரு. லாலும் வந்து என்னுடைய பகை வேற இது வேற அப்படின்ற மாதிரி நிற்கிறாரு. நல்லா எடுத்திருக்காங்க.
மியூசிக் எப்படி ஒர்க் அவுட்? ஏன்னா நிவாஸ் கே பிரசன்னா இது
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. மியூசிக் சூப்பரா போட்டிருக்காரு. பாட்டு ஒவ்வொரு பாட்டுமே அவ்வளோ சூப்பரா இருக்கு. அதை மாதிரி சொல்லவே வேணாம், படத்தோடவே கொண்டு போயிருக்காரு. அதுக்கு பாட்டுக்குன்னு தனியெல்லாம் இல்லை, படத்துல எப்பவும் கொண்டு போற மாதிரி இவங்க வெற்றிமாறன், mari Selvaraj எல்லாமே படத்தோடவே கொண்டு போவாங்க. அதை மியூசிக்கு சூப்பரா பண்ணியிருக்காங்க.
படம் வந்து எனக்கு வந்து பர்சனலாக வந்து ரொம்ப பிடிச்சதா இருந்தது. எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த ரோலை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அனுபமா சூப்பராக பண்ணியிருக்காங்க, துருவ் நல்லா பண்ணியிருக்காரு, அவங்க அக்கா துருவா அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க.
ராஜிஷா
பசுபதி தான் வந்து அல்டிமேட். பசுபதி சூப்பராக பண்ணியிருக்காரு. ameer சொல்ற ஒவ்வொரு டைலாகும் சூப்பராக இருந்தது. இன்னொருத்தர் ஒரு மலையாள ஆக்டர் ஹைட்டா இருப்பாரு, அவர் பேர் என்னது?
லால் லால் லால்.
லாலு, அவரும் சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க.
படத்துல வந்து சும்மா கிளாப்ஸ் வந்துடாது ப்ரோ, கிளாப்ஸ் சும்மா வந்துடாது.
ஆமா
உள்ள எக்கச்சக்க கிளாப்ஸ் வந்தது, அது வந்து சும்மா வந்துடாது.
ஆமா, நல்லா கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வந்து சேதுபதி பசுபதி வந்து ஒரு சென்டிமெண்டா ஒரு ஆக்ட் ஒன்று பண்ணியிருப்பாரு.
நல்லா இருந்தா மட்டும்தான் கிளாப்ஸ் வரும்.
அந்த ஆக்ட் பண்ணும்போது வந்து நம்மளுக்கே அப்படியே வந்து ஒரு மாதிரி கண்ணு கலங்குற மாதிரியா. பசுபதி சூப்பர் ப்ரோ, பசுபதி தான் ப்ரோ,
ஸ்டாண்ட் அவுட்டா இந்த ஒரு கேரக்டரை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா நீங்க எதை சொல்லுங்க?
பசுபதி தான் சொல்லுவேன், பசுபதி தான். ஏன்னா அவங்க அதான் முழுசா சொல்லக்கூடாது. துருவ் அவங்க அப்பாவா தான் வராரு. அவரு அந்த கண்ட்ரோல், ஒரு அப்பானா என்னென்ன கண்ட்ரோல் இருக்கும் அது எல்லாமே பண்ணி அவன் புள்ள ஜெயிக்கிறன்ற போது லாஸ்ட்ல அந்த பெருமை ஒன்று இருக்கும்ல, அது சூப்பரா பண்ணிருக்காங்க.
நிவாஸ் கே பிரசன்னா இந்த மாதிரியான மியூசிக் இது வரைக்கும் போட்டது கிடையாது. எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
இல்ல பாட்டு இல்ல, ஆக்சுவலா வந்து எனக்கு மியூசிக் டேரக்டர் யாரு அது தெரியாது ப்ரோ. பாட்டு இதுக்கு முன்னாடி எந்த பாட்டும் கேட்கல, இங்கே தான் வந்து பார்த்தேன். பார்க்குற எல்லா பாட்டும் நல்லா இருந்தது. நடுவில் வந்து ஒரு லவ் ஃபெயிலியர் மிக்ஸ்டு கலந்த மாதிரி ஒரு பாட்டு ஒன்று இருக்கு.
தீ கொளுத்தி.
தீ கொளுத்தி சாங்.
அந்த பாட்டு சூப்பரா இருக்கு. அந்த பாட்டுக்காக இந்த இன்னொரு தடவை கூட படம் பார்க்கலாம், அந்த மாதிரி இருந்தது.
Mariselvaraj படம் என்னாலே அரசியல் தான். ஓகே, அவரோட வலி வேதனை தான் காமிப்பார். ஸோ அந்த படத்தில் சூப்பராக காமிச்சிருக்காரு. அதே மாதிரி dhruvvikram சூப்பராக பண்ணியிருக்காரு. 2 வருஷம் உழைப்பு வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. ஸோ ஸ்போர்ட்ஸ் ஃபிலிம்ங்கிறதுனால எல்லாரும் பார்க்கலாம்.
துருவோட ஆக்டிங் எவ்வளவு பிடிச்சிருக்கு? மற்ற படங்களுக்கும் அவர் பண்ண படங்களுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் நீங்க பாத்தீங்க?
அவர் வந்து மற்ற படங்கள் வந்து அவர் சொன்ன மாதிரி தான். அவர் வந்து மற்ற படங்கள் நடிச்சிருக்கேன் ஸோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் உழைச்சிருக்காரு. அவர் ஒவ்வொரு ஆக்டிங்கும் அவரோட ஃபேஸு ரியாக்ஷன் எல்லாமே செம்மையாக பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அவர் கெரியரில் இது ஒரு முக்கியமான படமாக இருக்கும்.
உங்களுக்கு வந்து இந்த ஒரு கேரக்டர் வந்து சூப்பரா இருந்தது, ஸ்டாண்ட் அவுட்டா தெரிஞ்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
சார் ஆக்சுவலாக இதை தனித்தனியெல்லாம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் த்ரூ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் செம்மையாக பண்ணியிருக்காரு. ஆனால் ரொம்ப உணர்வோடு நடிச்சிருக்காரு. ஆக்சுவலாக வந்து அந்த அந்த மக்களோட போய் வாழ்ந்துருக்காரு. வாழ்ந்துட்டு அந்த வலியை புரிஞ்சுக்கிட்டு பண்ணியிருக்காரு. ஸோ அதனால வந்து ஒவ்வொரு சீனுமே வந்து அவர் செமையாக பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து அதை எப்படி சொல்கிறது, அவர் வாழ்ந்திருக்காருன்னு தான் சொல்ல முடியும். நடிச்சிருக்காரு, ஒரு கபடி பிளேயராக வாழ்ந்திருக்காரு. ஒரு கபடி பிளேயர் இப்போ ப்ரோ கபடி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த படத்தை பார்த்துட்டு நான் ப்ரோ கபடி பார்த்தோன்னா த்ரூ பண்ண மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. படம் செமைய படம். ஜாதிக்காக வந்து ஜாதி பிரச்சனைன்னு பார்க்காம ஒருத்தரோட வலியை கடத்தியிருக்காரு. வச்சோம் புரிஞ்சு வச்சிருக்காரு எல்லாருக்கும். ஸோ அதுக்காக இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும், கண்டிப்பாக இருக்கும்.
படம் எப்படி மேம் இருக்கு?
படம் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. பார்க்கலாம், எல்லாரும் வந்து பார்க்கலாம் தியேட்டர்ல வந்து.
Mariselvaraj சாரோட படங்கள் எப்பயுமே நம்மள டிசப்பாயிண்ட் பண்ணாதுங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி இந்த படம் உங்களை எதுவும் டிசப்பாயிண்ட் பண்ணுச்சா இல்ல எப்பயும் போல தான் இருக்கா? யூஸ்வலா சூப்பர்வா?
நல்லா இருக்கு. அந்த மாதிரி டிசப்பாயிண்ட் பண்ற மாதிரி இல்லை, நல்லா இருக்கு. இன்னும் ஒரே மாதிரி எடுக்காம இன்னும் நிறைய எதிர்பார்க்குறோம் அவர்கிட்டேருந்து.
துருவோட ஆக்டிங் எப்படி மேம் இருக்கு?
த்ரூவோட ஆக்டிங் நல்லா இருக்கு. அவங்க பசுபதி கேரக்டர் அவர் ரொம்ப நல்லாவே அவங்க அப்பாவோட ஃபீல், ஒவ்வொரு பிள்ளையும் வந்து தன்னோட தந்தையை வந்து பிள்ளைங்களை காப்பாத்திட்டே இருக்கணும் ஒவ்வொரு டைம்லையுங்கிறது அது ரொம்ப நல்லா தெளிவாக காமிச்சிருக்காங்க. அவங்க அக்காவும் ஒரு அம்மா ஸ்தானத்துல ஒரு அம்மாவா அக்காவா என்னெல்லாம் எந்தெந்த இடத்துல தைரியம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட் கொடுக்கணுங்கிறத அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதுவும் மற்ற எல்லாரோட சைடு ஆக்டரும் நல்லா நடிச்சிருக்காங்க. ஆனால் இவங்களோட 3 பேரும் ரொம்ப ஹைலைட், சூப்பர்.
mari சாரோட படங்கள்ல இந்த எமோஷன் வந்து பயங்கரமா ஹிட் ஆகும்னு சொல்லுவாங்க ஆடியன்ஸுக்கு. அப்படி உங்களுக்கு எதுவும் சீன் பர்சனலா ஹிட் ஆச்சா? ஒரு முக்கியமான ஒரு சீன் ஏதோ ஒண்ணு.
ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு பையன் கஷ்டப்படுறது அந்த இது வந்து ஏன்னா எல்லார் லைஃப்லையும் அது இருக்குது. மேல்தட்ட மக்கள் அப்படிங்கிறது, ஒரு பதவியில் இருக்கவங்க அப்படிங்கிறது அந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அந்த இதில் வந்து எனக்கு அது கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அப்புறம் வில்லேஜ் லைஃப் அது நேச்சுரலாக அந்த மாதிரி இருந்துச்சு. அது
நிவாஸ் கே பிரசன்னா இந்த மாதிரியான ஒரு படத்துக்கு மியூசிக் இது வரைக்கும் போட்டது கிடையாது. ஸோ இந்த மியூசிக் எப்படி இருக்கு? அவரோட ஒர்க் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. சில பேர் மியூசிக் பண்ணால் காதை வலிக்கும், தலையை வலிக்கும், அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இங்கே அப்படி இல்லை, நல்லா இருக்கு.
தீபாவளி வின்னர் இந்த படமா இருக்குமா மேம்?
கண்டிப்பாக. Okay.
Thank you ma'am. படம் எப்படின்னா இருக்கு?
ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்தேன் ஆக்சுவலாக Bison படம். ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்காகவும் ரொம்ப கூஸ்பம்ஸாகவும் வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து இருந்தது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 90ஸ்ல நடந்த அந்த ஜாதி கலவரத்துக்கு இடையில ஒரு இளைஞன் வந்து எப்படி ஜெயிச்சு வராரு அப்படின்றதா அந்த ஒன்லைன் ஸ்டோரியாக இருந்தது. அது ரொம்ப சென்சிபிளாக வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா ரெண்டு ஜாதி சைடுமே யார் பெரிய ஆள் யார் சிறிய ஆளுன்னு காட்டலை. அந்த கலவரத்துக்கு இடையில ஒரு கிராமத்தில் இருக்கிற இளைஞர் வந்து எப்படி வந்து அந்த கபடி கனவோட மேலே வராருன்றதான் சொல்லியிருந்தாங்க. அதை வந்து ரொம்ப சென்சிபிளாகவும் பார்க்கக்கூடிய ரசிக்கக்கூடிய வகையில் இருந்தது. அந்த கபடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான ஒரு கபடி வீரர் மாதிரியே ரொம்ப அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ட் பண்ணியிருந்தார். உண்மையாகவே ஒரு கபடி மேட்ச் பார்க்குற மாதிரி இருந்தது. கிளைமேக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கூஸ்பம்ஸாக இருந்தது. இந்த படம் முடியும் போது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஜாதி பிரச்சனைகளுக்கு இடையிலையும் ஒருத்தர் வந்து ஜெயிச்சு மேலே வந்திருக்காரு அப்படின்றப்போ அந்த ஜாதியெல்லாம் தாண்டி ஒரு ஒற்றுமை நிலைநாட்டுற மாதிரி வந்து கிளைமேக்ஸில் கொடுத்துருந்தது. ரொம்ப அற்புதமாக இருந்தது. Mariselvaraj ஓடைய படத்தில் எனக்கு தெரிஞ்சு பரியேறும் பெருமாளுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு இந்த Bison வந்து உண்மையாக ஒரு பெஸ்ட்டான ஒரு மூவியாக நான் பார்க்குறேன்.
அண்ட் அதே மாதிரி மியூசிக் பத்தி நம்ம கண்டிப்பா பேசணும். நிவாஸ் கே பிரசன்னா இந்த மாதிரி மியூசிக் எந்த படத்துக்கு போட்டதில்ல. அவரோட மியூசிக் எவ்வளவு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
எந்த மியூசிக்குமே எந்த சாங்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா லேகே இல்லை. எல்லாமே அந்தந்த இடத்துல பயங்கரமாக ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பக்காவாக சூப்பராக இருந்தது. ரொம்ப என்ஜாய் பண்ணேன் மூவி.
இந்த படம் தீபாவளி வின்னர் ஆக வாய்ப்புகள் இருக்கா?
நான் மற்ற ரெண்டு படங்கள் என்ன பார்க்கல. ஆனால் எதிர்பார்த்ததை பூர்த்தி பண்ணுச்சு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு என்னுடைய எதிர்பார்ப்பை ரொம்ப நல்லாவே பூர்த்தி பண்ணியிருக்கு. ரொம்ப இன்ஸ்பைரிங்காகவும் இருந்தது. இந்த மாதிரி சவுத் சைடில் இருந்து வரக்கூடிய இளைஞர்கள் வந்து ஜெயிக்க முடியும், அப்போவே ஜெயிச்சிருக்காங்கன்னா இப்போல்லாம் என்ன, இப்போல்லாம் ஈஸியாக உடச்சி வெளியில வாங்க, உங்கள் திறமைக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க, எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் திறமைக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க, படிச்சு மேலே வாங்கன்றத மாதிரி சொல்லியிருந்தாரு. ரொம்ப சூப்பராக சென்சிபிளாக டைரக்ட் பண்ணியிருந்தார்.
Thank you, thank you.
Applause entertainment மற்றும் Pa Ranjith வழங்கும் Mariselvaraj இயக்கத்தில் துருவ் விக்ரமின் Bison காளமாடன் வெற்றி நடை போடுகிறது. தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.